பணக்காரனாக வாழ வேண்டும், வீடு வாசல்கள் கட்ட வேண்டும், நல்ல வாகனம் வாங்கி ஓட வேண்டும், அடுத்தவர்களுக்கு முன்னால் கௌரவமாக இருக்க வேண்டும், அடுத்தவர்கள் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு வாழ வேண்டும் என்கிற ஒரு குறுகிய சிந்தனையோடு எல்லோருடைய பயணமும் மாறி போயிருக்கிற ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு படித்தவர்கள் பாமரர்கள் என்ற வித்தியாசம் கிடையாது, ஆலிம்கள் ஆலிம் இல்லாதவர்கள் என்கிற வேறுபாடு கிடையாது. மார்க்க அறிவை கற்றவர்கள் கூட அதை இந்த உலகத்தை இலக்காக கொண்டே செயற்படுகிற அளவுக்கான, இந்த உலகத்தின் லாபங்களை மட்டுமே கணக்கிட்டு செயற்படுகிற அளவுக்கான ஒரு வகையான உள்ளங்கள் மாறிப்போன ஒரு கால சூழலில் அன்புக்குரிய சகோதரர்களே நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே நேரம் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பல சகோதரர்கள் சகோதரிகள் ஒவ்வொரு நாளும் மரணத்தின் பெயரால் இந்த உலகத்தை விட்டும் விடைபெற்று போகிற காட்சிகளையும் தினம் தினம் கண்டு கொண்டிருக்கிறோம். ஜனாசாக்களில் கலந்து கொள்கிறோம், ஜனாசா செய்திகளை கேட்கிறோம். திடீர் மரணங்கள், விபத்துக்கள், அனர்த்தங்களூடாக எதிர்பாராத எத்தனையோ நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பதையும் பார்க்கிறோம். ஜனாசாக்கள் அடக்கம் செய்ய போய் மையவாடிகளில் நின்று கொண்டு ஜனாசாக்களுக்கு மேலே கால் வைத்துக் கொண்டு, அடக்கப்பட்டிருக்கிற கபர்களுக்கு மேலே கால் வைத்துக் கொண்டு இந்த உலகத்தின் லாப நஷ்டங்களை விவாதிக்கிற, இந்த உலகத்தின் இன்பங்களை பற்றி பேசுகிற, இந்த உலகத்தின் சந்தோஷங்களை பற்றி மட்டும் எடை போடுகிற அளவுக்கு எமது உள்ளங்கள் துருப்பிடித்து போய் இறுகி போய் இருக்கிற ஒரு சூழலில் அன்புக்குரிய சகோதரர்களே இன்றைய காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தை பற்றி, இந்த உலகத்தை படைத்த ரப்பு, இந்த உலகத்தின் சொந்தக்காரன், இந்த உலக வாழ்க்கையை, இந்த உலகத்தில் உள்ள அத்தனை அத்தனை படைப்பினங்களுக்குமான எல்லா வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்திய அல்லாஹ் இந்த உலகத்தை பற்றி சொல்லுகிற பொழுது ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர், இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே இது எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற, எங்களை எப்படியே ஏமாற்றத்தில் மூழ்கடிக்க செய்கிற ஒரு போலியான சாதனம், ஒரு போலியான பொருள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, நாமும் அப்படித்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருந்தால் மறுநாள் கவலையோடு இருக்கிறோம். ஆனாலும் இந்த உலகம் சந்தோஷம் என்கிற ஒரு மாயையை காட்டி என்னை ஏமாற்றுகிறது என்பதை நான் மறந்து விடுகிறோம். ஒரு நாள் லாபம் அடைந்தால் மறுநாள் நஷ்டம் அடைகிறோம். நஷ்டம் வருகிற பொழுது லாபம் என்கிற ஒரு மாயையை காட்டி இந்த உலகம் என்னை ஏமாற்றுகிறது என்பதை மறந்து விடுகிறோம். ஒரு நாள் இன்பத்திலே மூழ்கி இருந்தால் மறுநாள் ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகிறது என்று எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கையைத்தான் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் எல்லோரும் இந்த இன்பத்தை தந்து உலகம் என்னை ஏமாற்றுகிறது என்பதை மறந்து போய்விடுகிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திற்காக நிறைய ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக நிறைய பயணித்துக் கொண்டிருக்கிறோம். உள்ளத்தில் கை வைத்து சொல்லுங்களேன், இந்த உலகத்தில் எங்களை விட இந்த உலகத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஓடிய பல ஆயிரக்கணக்கான மக்களை இந்த பூமியில் இழந்திருக்கிறோமே. இந்த உலகத்தின் மூலமாக திருப்தி கண்டவர்கள், இந்த உலகத்தில் நான் சம்பாதித்தது போதும் என்று நிறைந்த மனதோடு வாழ்ந்தவர்களை இந்த உலகத்தில் எத்தனை பேரை சந்தித்திருக்கிறோம்? தினம் தினம் ஒரு நாள் உழைத்தால் மறுநாள் அதைவிட வேலதிகமாக உழைக்க வேண்டும். இன்னும் ஓடினால் மறுநாள் அதைவிட வேகமாக ஓட வேண்டும் என்கிற சிந்தனை தான் இருக்கிறதே தவிர, அந்த ஓட்டம் அதிகரித்து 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 ஒரு நாள் இயலாமல் ஆகிற பொழுது, படுத்த படுக்கையாகிற பொழுது, நோயாளியாகிற பொழுது, நாலு பேர் வந்து சுகம் விசாரித்து போனுகிற பொழுதுதான் இந்த உலகத்தில் நிறைய விஷயங்களை இழந்து விட்டோமே என்கிற ஏக்கத்தோடு இருக்கிற பொழுது உயிர் பிரிந்த பல உறவுகளை இந்த பூமியில் நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனாலும் அவர்களோடு பேசிவிட்டு அவர்களுடைய ஜனாசாக்களுக்கு போய்விட்டு மீண்டும் வந்தால் இந்த உலகத்தை தான் தேடுகிறோம். இந்த உலகத்தின் சிந்தனையில் தான் மூழ்கி போயிருக்கிறோம். இந்த உலகத்தை அடைய வேண்டும் என்கிற இலக்குத்தான். இரண்டு பேர் ஒன்று சேர்ந்து விட்டால், இரண்டு பேர் ஒன்று சேர்ந்து விட்டால், ஒரு ஒரு திருமண வீட்டிலே நாலு பேர் சந்தித்துக் கொண்டால், ஒரு சந்தோஷமான நிகழ்வில் நாலு பேர் சந்தித்துக் கொண்டால், ஏன் ஒரு ஜனாசா வீட்டில் கூட இரண்டு பேர் சந்தித்துக் கொண்டால், அடுத்து என்ன செய்ய போகிறோம், அடுத்து எதை நாம் அடைய போகிறோம் என்கிற விஷயங்களை தான் பேசுகிறோமே தவிர, என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்தின் முடிவை பற்றியும் எம் வாழ்வின் முடிவை பற்றியும் சிந்தித்து எமது வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு என்ன செய்திருக்கிறோம் என்று என்றாவது நாம் யோசித்திருக்கிறோமா?